கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 29, 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 14ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம். இன்று இரவு 11:20 வரை இருக்கிறது. விருச்சிக ராசி, சதுர்தசி திதி தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். Sunday is the most happiest டேன்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அது உண்மைதான். ஏன்னா மண்டே டு சாட்டர்டே வேலை செய்கிறவங்களுக்கு அது நல்லா இருக்கும், செய்யாதவங்களுக்கு சண்டே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு சொல்லலாம். இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. 2024 டிசம்பர் எண்டில் போய் இப்படி ஒரு மாற்றமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறது. சுக்கிரன் பெயர்ச்சி அடைந்து சுக்கிரன் சனியாக கன்வெர்ட் ஆகுது. சுக்கிரன் என்ற நட்சத்திரம் என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க? அவிட்ட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. சனி குரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. சுக்கிரன் சனி காம்பினேஷன் பொதுவாக 3 விஷயங்களை செலவுகளை தான் நிறைய கொடுக்கும். வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள், பெண்களுக்கு நிறைய செலவுகள். அதாவது பெண்கள் வந்து அடுத்த ஒரு 1.5 மாசத்துக்கு பெரிய பெரிய என்டர்பிரனர்ஸ், பெண்கள் எந்த வியாபாரத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்சாலும் சரி, அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. பேசிக்கலாக பெண்கள் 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 தான். அடுத்த ஒரு 1.5 மாசத்துக்கு உங்களை யாரும் அடக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருக்க போறீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு கேட்டோன்னா, நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. Kumbham number 1 Kumbham, number 2 Mithunam, number 3 Thulam. யாருக்கு இன்றைய நாள் எடுத்த காரியங்கள்ல பணம் புழக்கம் தாராளமா இருக்கும்னு பார்த்தோம்னா, நம்பர் 1 வந்து Magaram, நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 மேஷம். யாருக்கு எல்லாத்துலயுமே ஓரளவுக்கு நிம்மதி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் 1 வந்து Dhanushu, நம்பர் 2 Simmam. இந்த ரெண்டு ராசிகளுக்கும் சூப்பரா இருக்கு. மற்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு, பார்த்துக்கணும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நட்புக்கள் மூலியமா நிறைய சந்தோஷம், நட்புக்கள் மூலியமா முக்கியமான வேலைகள் முடிவடைகிறது. கிவ் அண்ட் டேக் பாலிசி, நீ இதை கொடு நான் இதை வாங்கிக்கிறேன், எனக்காக நீ இதை பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு வேலையுமே உங்களால பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அதை கண்டிப்பாக வெற்றி பெறும். அது ஒரு பெரிய சக்சஸும் கொடுக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நடக்காது, உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும். ஆனா 10ஆம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு சூப்பர் பிளேஸ்மெண்ட் உட்காந்துருக்கு சுக்கிரனும் சந்திரனும், சுக்கிரனும் சனியும். ஆனால் இன்றைய நாள் நீங்க ட்ரை பண்ணி அது தோத்துருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. அதுவும் இன்றைய நாள் வந்து லேடிஸ்க்கு சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு வேலையே இல்லை, சும்மா டைம் பாஸ் பண்றேன்னா கூட உங்களை கேட்காம யாருமே எந்த ஒரு முடிவு எடுத்து பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு இன்றைய நாள் பெரிய ஏற்றம் கொடுக்கும். அற்புதமான நல்ல நாளாக, அற்புதமான நல்ல நாளாக இன்றைய நாள் மாறக்கூடிய அம்சம் இருக்கிறது. சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை, வண்டி வாகனங்கள் மாற்றம், வீடு மாற்றம், நில மாற்றம், சுபகாரியங்களுக்கு செலவு, ஊருக்கு போற டிக்கெட் எல்லாம் போடுவீங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். அதுலயுமே இந்த நாள் பெண்கள்லாம் ரொம்ப குதூகலமா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, அருமையா இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனி பாதிப்பு இருந்தாலும் பொதுவாகவே சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறதுங்கிறது உங்களுக்கு ஏற்றம் தான். பஞ்சமஸ்தானத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு கேட்டை நட்சத்திரத்துல. அது ஒரு விதத்துல வெற்றி. ஏன்னா கேட்டை நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்தாலும் புதனும் கேட்டை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால இந்த நாள் கண்டிப்பாக காதல் கைகூடும், பணவரவுகள் தாராளமா இருக்கும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி. பெருமாள் வழிபாடு செய்ய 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 அப்படியே இந்த மாசம் முழுக்க முழுக்க மாறுறதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் எல்லாம் ஃபேமிலி நிறைய பேர் உங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ்ல சூப்பர் டெவலப்மெண்ட் ஏற்படும். ஃபேமிலியோட நிறைய விஷயங்கள் உட்காந்து பிளான் போட்டு முடிப்பீங்க. நிறைய பூங்காக்களுக்கு, பார்க்குக்கெல்லாம் போவீங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக இந்த நாள் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு முக்கியமான தகவல்கள் வந்து சேரலாம். ஒரு சில பேருக்கு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து சேரலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான அழைப்பு, நண்பர்களோட பேசுறது, அது பெரிய சக்சஸ், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாராளமான பணவரவுகள், அழகாக இருப்பது. Thulam ராசி நண்பர்களுக்கு இயற்கையாகவே அழகு ஜாஸ்தி. அதுல புதன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து கேட்டை நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கனால 10 வயசு குறைஞ்ச மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பேச்சில் இனிமை தெரியும். தாராளமான சந்தோஷம், மிகுந்த திருப்தி எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது நரசிம்மரை பிடிச்சுக்குங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே தேவையில்லை, லைஃப் செட்டில் ஆயிடும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களிலுமே வெற்றி, மேன்மை. பிளான் பண்ணா அது கண்டிப்பா ஜெயிக்கும். இன்னொன்று புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த இடத்துக்கு என்ன கண்ணுக்கு தெரியுதோ அதை கரெக்டாக உங்களால பண்ண முடியும். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லா விஷயங்களையுமே சக்சஸ் மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் நிறைய பேருக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் எல்லாம் உட்காந்து சரி பண்ணிப்பீங்க. எவ்வளோ செலவாயிருக்கு, இந்த மாசம் எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ பணம் வந்திருக்கு, எவ்வளோ நின்றுருக்கு, இந்த மாதிரி அந்த திங்கிங் கொஞ்சம் வரும் பேசிக்கலா. அது உங்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா எவ்வளோ செலவுன்னு தெரிஞ்சாதானே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு தெரியும். இந்த மாதிரி இஎம்ஐல எப்படி போகுது, என்ன கதை, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்கு. அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். நல்ல பணம் வரும். துட்டுக்கு பஞ்சமே கிடையாதுங்கிற மாதிரி ஒரே துட்டு தான். நட்புகள் மூலியமா லாபம், நிறைய பண வரவுகள், நிறைய வெற்றியான விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே நடந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ட்ரை பண்ணால் அது வந்து முடிக்காம முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பச்சை நிறம். தாராளமான பணவரவுகள், அழகாக இருப்பது. அதுல புதன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து கேட்டை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கனால 10 வயசு குறைஞ்ச மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பேச்சில் இனிமை தெரியும். தாராளமான சந்தோஷம், மிகுந்த திருப்தி எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது நரசிம்மரை பிடிச்சுக்குங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே தேவையில்லை, லைஃப் செட்டில் ஆயிடும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் சரி, இந்த முடிவு நமக்கு சாதகமா இருக்குமா இருக்கலையான்னு டவுட்டே வேண்டாம். புதன் நட்சத்திரத்துல போய் 9ஆம் இடத்துல 2 கிரகங்கள் உட்காந்துருக்குன்னா இமேஜின் பண்ணுங்க. மின்னல் வேகத்துல ஐடியா வரும், மின்னல் வேகத்துல கிளம்புவீங்க, மின்னல் வேகத்துல முடிப்பீங்க. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளக்கூடிய நாள். நிறைய பேருக்கு தான தர்மங்கள்லாம் செய்யறது, பிரச்சனைகள் கூடிய விஷயங்கள்லாம் சரி பண்றது, சர்வீஸ்லாம் முடிப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.